வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அதிசொகுசு வாகனங்கள் குறித்து வெளியான தகவல். உரிமைய அஸ்வசும திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தகவல். கனடா விசிட்டர் விசா தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. அஞ்சல் மூல வாக்களிப்பின் அடையாளச் சான்று தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நியூசிலாந்து அணிக்கு புதிய பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளர். இனி விரிவான செய்திகள். போலியான முறைகளை இலங்கைக்கு அதிநவீன சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு உதவிய சுங்க அதிகாரிகள் மற்றும் அந்த வாகனங்களை பதிவு செய்வதற்கு உதவிய மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளை உடனடியாக கைது செய்யுமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை சுங்கத்தினால் அனுமதி பெறப்படாத நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுத்த மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளை உடனடியாக விரிவான விசாரணை நடத்தி கைது செய்யுமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் ரகசிய மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இலங்கை சுங்க அதிகாரிகளால் அனுமதிக்கப்படாத சொகுசு ஜீப்கள் உட்பட பல வாகனங்கள் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்தப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த விசாரணையின் போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்ட மூன்று வாகனங்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளன. இதன் அடிப்படையில் குறித்த வாகனங்களை மேலதிக சுங்க விசாரணைகளுக்காக இலங்கை சுங்கத்திற்கு கையகப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் உரிய வாகனம் சுங்க விசாரணைகளுக்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்காத நபர்களை கைது செய்ய நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதாரத்தை பலப்படுத்தி உரிமைய மற்றும் அஸ்வசும போன்ற திட்டங்களை செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பதிவொன்றிலே அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எனது ஐந்தாண்டு திட்டத்தின் ஊடாக வாழ்க்கை செலவை குறைப்பேன், அத்தோடு வரிச்சுமையை குறைப்பேன் மற்றும் தொழில் வாய்ப்புகளை அதிகப்படுத்துவோம். உரிமைய மற்றும் அஸ்வசும போன்ற திட்டங்கள் குறித்த முன்னெடுப்புகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அனைவரும் ஒன்றுபட்டு இலங்கையை கட்டியெழுப்புவோம் என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்கள் தொடர்பான விவரங்கள் வெளியாகி உள்ளன. இதன்படி தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை என்பவன அஞ்சல் மூல வாக்களிப்பின் அடையாள சான்றாக ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளது. தேர்தல் ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடா விசிட்டர் விசாவில் சென்ற வெளிநாட்டவர்கள் வேலைக்கான விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவுக்கு விசிட்டர் விசாவில் வருவோருக்கு அங்கிருந்து வேர் விசாவுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதற்கான கால எல்லையை நேற்றுடன் நிறைவடைந்துள்ளதாக கனேடிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. விசிட்டர் விசாவில் கனடாவில் தற்காலிகமாக தங்கியிருப்பவர்கள் பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நிறைவடைந்ததாக முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்று கனடாவில் தங்கியிருப்போரின் எண்ணிக்கையை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கனடா புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. விசிட்டர் விசா மூலம் கனடாவுக்கு அதிகளவான ஈழத்தமிழர்கள் சென்றுள்ள நிலையில் இந்த அறிவிப்பானது அவர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். நியூசிலாந்து கிரிக்கெட் அணியின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராக ஜேக்கப் ஓரம் நியமிக்கப்பட்டுள்ளார். நியூசிலாந்து அணியின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராக பணியாற்றும் ஷேன் ஜிஸ்கென்சன் பதவி விலகியதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்துக்காக ஜேக்கப் ஓரம் நியமிக்கப்பட்டுள்ளார். வங்காளதேச அணிக்கு எதிரான கடந்த ஆண்டு இடம்பெற்ற டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் போது ஜேக்கப் ஓரம் அணியின் பயிற்றுவிப்பாளராக பணியாற்றியிருந்தார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இந்திய அணிக்கு எதிரான ஆரம்பமாக உள்ள கிரிக்கெட் தொடரின் போது நியூசிலாந்து அணியின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராக ஜேக்கப் ஓரம் பணியாற்றுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நியூசிலாந்து அணியினூடான மீண்டும் இணைவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக ஜேக்கப் ஓரம் தெரிவித்துள்ளார். இதுடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.